பூஜை, விஜயதசமி என ஏகப்பட்ட விசேஷங்கள் வரவுள்ளன. இந்த மாதங்களில் கொழு பொம்மைகளை கொண்டு பூமியில் கடவுளை வைத்து மனதிலே ஏற்ற கொண்டாடக்கூடிய மாதமாகும். இந்த மாதங்களில் அம்பாளுக்கு ஏராளமான விசேஷங்களும் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக புரட்டாசி மாதங்களில் முக்கியமான மகாலய அமாவாசை, நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி கொடுக்காமல் இருப்பவர்கள் புனித நதிகள், ஆற்றோரங்களில், கடலோரங்களில், குளக்கரைகளில் முன்னோர்களை நினைத்து வழிபட்டு ஆசீர்வாதம் பெறும் மாதமாகும். சூரியன் கன்னியில் அமர்ந்துள்ளதால் இந்த மாதத்தில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மேலும் துலாம் ராசி அன்பு நேயர்களே, இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அமைதியாகவும் சமநிலையுடனும் இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நேர்மறையாகவும் அனைவருக்கும் நன்மை தருவதாகவே இருக்கும். சிலர் எதிர்பாராத நிகழ்வுகள் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். ஆனால் அதை நீங்கள் எளிதாக கையாள்வீர்கள். நிதி நிலைமையில் நிலையான முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த ஒரு தொகை இந்த நாளில் வந்து சேரும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். நிலம், தங்கம், பங்குச் சந்தைகளில் முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரம். உறவுகளில் இனிமையும் அன்பும் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரம் செலவிடுவது உங்கள் மனதுக்கு மகிழ்ச்சிகளை தரும். உங்கள் துணைவியுடன் மனமிட்டு பேசுவதன் மூலம் உறவு மேலும் வலுப்படும். புதிய நபர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த மாதம் முழுவதும் மனதில் அமைதி நிலைக்க தியானம் செய்வது மிக மிக நல்லது. சிறிது நேரம் இயற்கையுடன் செலவிடுவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு உதவுவதன் மூலம் உங்கள் மகிழ்ச்சி மேலும் அதிகரிக்கப் போகிறது. அதிலும் முக்கியமாக இந்த மாதங்களில் பல முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியும் நடைபெற உள்ளது. கன்னி ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து கூட இதில் பார்க்கலாம். அதிலும் முக்கியமாக ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்க போகிறது. அதாவது ஒரு மாதம் முடிந்து இன்னொரு மாதம் தொடங்க உள்ளது என்றால் அதில் ஒரு ராசிக்காரர்களுக்கும் மாற்றம் ஏற்படும். குறிப்பாக கன்னி ராசியில் சூரியன் வரக்கூடிய மாதமாகவே புரட்டாசி மாதம் இருந்துள்ளது. சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர்கின்றனர். சுக்கிரன், கேது பஞ்சமஸ்தானம் எனும் சிம்மராசியில் அமர்ந்திருக்கின்றனர். சனி வக்கரம் பெற்று சனி வக்கர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளும் சூழல் உள்ளது. சூரியனால் சனி பாதிக்கப்படும் நிலை உள்ளது. குரு மிதுனத்திலும் ராகு கும்பத்திலும் அமர்ந்திருக்கின்றனர். புதன் என்றால் பெருமாள் புரட்டாசி மாதத்தில் பசுமாடுகளுக்கு மீன்களுக்கு அன்னதானம் கொடுப்பது அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரப்போகிறது. சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். இந்த புரட்டாசி மாதங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து ஜோதிட குறிப்பில் பார்க்கலாம். துலாம் ராசி அல்லது லக்கணக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பதால் எல்லா விதமான பாதிப்பிலிருந்து தப்பிக்கும் யோகம் உண்டாகப் போகிறது. பெரிய விதமான பிரச்சனைகள் இல்லாமல் சமாளிப்பீர்கள். மீனத்தில் சனி வக்கரமாக அமர்ந்திருப்பதாலும் விரயத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதாலும் எலும்பு வலி, மறைமுக பிரச்சனைகள் ஆகிய பிரச்சனைகள் ஏற்பட போகிறது. கடனால் பயங்கரமாக அவதிக்குள்ளாவீர்கள். சிலருக்கு மறைமுக பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதியே இல்லாமல் சண்டை சச்சரவுகள், தூக்கமின்மை, எதிரி தொல்லை போன்றவற்றை உண்டாகும். முடிந்த சண்டைகளால் கூட மீண்டும் பிரச்சனை உண்டாகும் சூழல் உள்ளது. எதிரிகளால் சூழ்ச்சிகள் ஏற்படும் வாய்ப்புகளும் உள்ளது. அதேபோல் துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பதால் பெரிய ஆபத்துகள் வராது. ஆனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. பயணங்களில் மிகுந்த கவனம் தேவை. பாஸ்போர்ட், விசா பத்திரங்கள், ஆவணங்கள், சான்றிதழ்கள் போன்றவற்றை தொலைப்பது போன்ற நிலை ஏற்படும். தலை சுற்றல், மயக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பண விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். டெபாசிட், நல்ல வட்டி போன்றவற்றில் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. சுக்கிரன் கேது இணைவதால் கூட நட்பால் கேடு விளைவிக்கும். நண்பர்களிடையே சகவாசத்தை துண்டிப்பது நல்லது. நண்பராக தான் பேசினேன் என்று கூறுபவர்களுக்கு பெயர் கெடும் வாய்ப்புகள் உள்ளது. துலாம் ராசியினர் கவனமாக இருக்க வேண்டும் நேரமாக இந்த மாதம் அமைந்திருக்க போகிறது. சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் எண்பது சதவீத நன்மைகளை பெறுவீர்கள். அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்தும் பாதிப்புகளில் இருந்தும் குருவின் பார்வையால் தப்பிக்கும் யோகம் உண்டாகப் போகிறது. லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஏற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமில்லாமல் துலாம் ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகிறது. சில காரியங்கள் சாதகமாக முடியலாம். ஆனால் சில காரியங்கள் வெற்றிகரமாக முடிவதற்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்னர் அவசரப்படாமல் நிதானமாக யோசித்து எடுக்க வேண்டும். உங்கள் பொறுமை மற்றும் சமநிலையான உணர்வு உங்களுக்கு வெற்றிகளை தேடித் தருவது உறுதி. உங்கள் நிதி நிலைமை சீராக இருக்கும். வருமானத்திற்கு எந்த குறைவும் ஏற்படாது. அதே சமயம் எதிர்பாராத செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சேமித்து வைப்பது மிக மிக அவசியம். பண விஷயங்களில் கவனமாக இருங்கள். கடன் கொடுப்பது அல்லது கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். நிதி நெருக்கடியை தவிர்க்க திட்டமிட்ட செலவுகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள். முதலீடு செய்வதற்கு முன்பு நன்கு ஆராய்ந்து எடுப்பது நல்லது. குடும்பத்தில் நல்லிணக்கம் நிலவும். இருப்பினும் உங்கள் துணைவியுடன் பேசும் பொழுது வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். சிறிய தவறான புரிதல் கூட பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். உறவினர்களை அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களிடம் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். மன அமைதிக்காக தியானம் அல்லது யோகா செய்வது பலன்களை தரும். அதே போல் இந்த மாதம் முழுவதும் சிறப்பானதாக அமைவதற்கு மகாலட்சுமி தாயார் அல்லது துர்க்கை அம்மனை வழிபடலாம். மலையில் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மை அளிக்கும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக என்கின்ற மந்திரத்தை உச்சரிப்பது பணவரவை அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த வருடங்களில் கடைசி நான்கு மாதங்களுக்கு குரு வக்கரமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். குரு வக்கரமாவது அவ்வளவு நன்மையான காலகட்டம் இல்லை. ஜாதகத்தில் இயல்பாகவே ஒரு சில கிரகங்கள் வக்கிரமாக இருக்கும். ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக நடக்க வேண்டிய பல நன்மைகளும் நடக்கப் போகிறது. உறுதியாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை நான்கு மாதங்களுக்கு குரு வக்கரமாக இருக்க போகிறார். மிதுன ராசியில் குரு வக்கரமாக மாறுகிறார். அங்கிருந்து கடகராசிக்கு சென்று அதிசாரமாக புனர்பூச நட்சத்திரத்துக்கு சென்று அங்கிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு வருகிறார். குரு பகவான் வக்கரமாக மாறும் போது புதிய புதிய கண்டுபிடிப்புகளும் உருவாக உள்ளது.
குரு வக்கரமாகும் இந்த காலகட்டத்தில் துலாம், தனுசு, கும்பம் ஆகிய மூன்று ராசிகளுக்கு யோகமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. நீண்ட மாதங்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும் கிடைக்கும். மிகப்பெரிய நல்ல விஷயங்களும் நடக்கப் போகிறது. மிதுன ராசி, கும்பராசி, தனுசு, துலாமில் கிரகம் வக்கரமாக இருந்தால் நன்மை பயக்கும். இதே இடத்தில் சுய ஜாதகத்திலே சனி வக்கரமாக இருந்தால் நூறு சதவீதம் நன்மைகள் நடக்கும். இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், பரிகாரங்கள் குறித்து கூட பார்க்கலாம். துலாம் ராசி அல்லது லக்கணம் சார்ந்தவர்களுக்கு குரு வக்கரமாவதால் உங்களுக்கு நூறு சதவீதம் நன்மைகளை கொடுக்க போகிறது. ரிஷபமும் துலாமும் எதிர்த்தரப்பினர் என்பதால் நண்பராக இருக்கும் நபரை திருமணம் செய்யும் யோகம் உண்டாகும். வெளியூர் செல்ல முயற்சிப்பவர்கள் அதில் வெற்றியை காண்பீர்கள். விரும்பிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் செய்யும் பாக்கியமும் உள்ளது. வீட்டில் மங்கள காரியங்கள், மங்கள இசை கேட்கும் காலகட்டமாக இருக்கும். வீட்டில் பெரியவர்களுடன், அப்பாவுடன், சகோதரர்களுடன் இருக்கும் சண்டைகள், சொத்து தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். வழக்குகள் முடியும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் வரும் யோகம் உண்டாகும். மனசங்கடங்கள் தீரும். அந்யோன்யமும் அதிகரிக்கும். இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அந்யோன்யமும் பெருகும். திரு இடமாற்றங்களால் நன்மைகள் கிடைக்கும். எந்த முடிவை எடுத்தாலும் அதில் நூறு சதவீத நேர்மறையான நன்மைகளை பெறுவீர்கள். அபரிமிதமான யோகமான காலகட்டம் என்பதால் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. நிறைய பேருக்கு வெளிநாட்டு யோகம், பாஸ்போர்ட், விசா கிளியர் யோகம் உண்டு. இடுப்பு, ஆசனவாய் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில பேருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பிறக்கும் குழந்தை தெய்வமாக இருக்கும். பொருளாதாரம் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். ஏற்றம் நிறைந்த காலகட்டமாகவே இருக்கும். சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் தொண்ணூறு சதவீதம் நன்மைகளை பெறுவீர்கள். வியாழக்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் நரசிம்மரை வழிபாடு செய்வது அற்புதமான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறது. தேன் அல்லது நெய் தானமாக கொடுப்பது அற்புதமான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஆறாம் வீட்டில் சனி பயணம் தொழில் முன்னேற்றம் தரும். எதிரிகள் விலகி தொழில் விரிவாக்கம், கடன் கிடைக்கும், லாபம் அதிகரிக்கும், உடல் நலம் மேம்படும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும், திடீர் பண ஆதாயங்கள் ஏற்படும். மேலும் இனிவரும் மாதமெல்லாம் வருமானம் பெரிதும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் குழு வழிநடத்தும் பொறுப்பு கிடைக்கும். வெளிநாடு பயணங்கள் மற்றும் வேலை மாற்ற வாய்ப்புகள், முதலீட்டிலிருந்து நல்ல லாபம் பெறுவீர்கள். புதிய வாகனம், புதிய வீடு, சொத்து வாங்கும் யோகம், பரம்பரை சொத்துக்கள் கைக்கு வரும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த அரிய சனி புதன் இணைப்பு குறிப்பிட்ட ராசிக்காரர்களின் வாழ்வில் எதிர்பாராத நன்மைகள் மற்றும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வழங்கும் ஒரு அரிய ஜோதிட நிகழ்வாகும். அதிலும் முக்கியமாக ஒரு பெரிய ஆசை நிறைவேறினால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வணிக கூட்டாளிகளிடமிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும்.
ஆன்மீக நடவடிக்கைகளில் பங்கேற்பதன் மூலம் புண்ணியம் ஈட்டும் வாய்ப்புகளும் கிடைக்கும். விருச்சிகம் களிப்பு. உங்கள் நெருங்கிய உறவினர்களை சந்திக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். நீங்கள் சுவையான உணவை அனுபவிக்க முடியும். போட்டிகள் அல்லது தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். நீங்கள் ஆடைகள் மற்றும் பரிசுகளை பெறலாம். அது மட்டுமில்லாமல் உங்கள் நட்சத்திரங்கள் சமூக துறையில் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். உங்கள் அங்கீகார வட்டத்தை விரிவுபடுத்தவும் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்பையும் பெறுவீர்கள். நீங்கள் திட்டமிட்ட ஒரு முக்கியமான திட்டம் ஒரு நண்பர் அல்லது உறவினரின் உதவியுடன் முடிக்கப்படலாம். மேலும் உங்கள் வேலை தொடர்பான பயணம் இனிமையாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஆதரவாக இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையில் அன்பும் பரஸ்பர ஆதரவும் தொடரும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.